M S Subbulakshmi, S T Subbulakshmi, MK Thyagaraja Bhagavathar, TR Rajakumari, Saroja Devi கன்னடத்தில், இவங்க எல்லாரையும் அறிமுகப்படுத்தினது யார்? ஒரே பதில் தான், ஸ்டார் மேக்கர் கே சுப்பிரமணியம் அவர்கள். நம்ம சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருந்த காலகட்டம். அப்போ இந்த சினிமாவினுடைய வீரியத்தை தேச முன்னேற்றத்துக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் சமூக அவலங்களை களையறதுக்கும் எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணலான்னு அந்த மாதிரி எண்ணங்களோட தமிழ் சினிமா உலகில் காலடித்து வச்சதில் ரொம்ப முக்கியமானவர் டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர்கள். வசதிகள் வந்த உடனே அவர் தன் மனதுக்கு பிடித்த சோசியல் ப்ராப்ளம்ஸ் அதை இம்மீடியட்டாக ஆரம்பிச்சிட்டார் அட்டாக் பண்ண. அப்போ ஆனந்த விகடனில் ஒரு ஹிந்தி ஸ்டோரி தமிழாக்கம் பண்ணப்பட்டு தொடராக வந்துட்டு இருக்கு. முன்ஷி பிரேம்சந்த் அப்படின்னு ஒரு பெரிய ரைட்டர், ஒரு அற்புதமான ஹிந்தி ரைட்டர், அவர் எழுதின நாவல் சேவா சதனம் அப்படின்னு தமிழாக்கப்பட்டு விகடனில் வந்துட்டு இருக்கு. அதில் நிறைய விஷயங்கள் கேஎஸ்க்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், அதாவது சமுதாய சிந்தனைகள் நிறைய இருந்தது. கேஎஸ் என்ன பண்ணிட்டார், அதை படமா எடுக்கிறதா டிசைட் பண்ணிட்டார். அப்போ கும்பகோணத்தில் மகாமகம் அந்த வருஷம் கேஎஸ் வந்து மகாமகத்தில் in charge of exhibition also நிறைய ஆர்டிஸ்டை புக் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தர் கச்சேரி, கதாகாலக்ஷேபம், டான்ஸு அப்படின்னு நடந்துட்டு இருக்கிறச்ச மதுரையிலேருந்து ஒரு இளம் பெண்மணி வந்து பாடியிருக்காங்க முதல் முறையாக அந்த எக்ஸிபிஷனில். விளையாட்டாக கேட்க வந்த ஜனங்கள் பிரமிச்சு போயிட்டாங்க. அந்த பெண்ணுடைய வாய்ஸையும் அவங்க அந்த அழகான ப்ரொனவுன்சியேஷன் எல்லாத்தையும் கேட்டு மறுபடியும் அவங்க கச்சேரியை போட சொல்லி ஜனங்கள் திரும்பி அட்டன் பண்ணிருக்காங்க. பெரிய கூட்டம் வர ஆரம்பிச்சு கொடுத்து. அந்த பெண் யார் தெரியுமா? MS சுப்புலட்சுமி அவர்கள். உடனே கேஎஸ்க்கு மைண்ட் எங்கே போச்சு? சேவாசனம் படத்தை எடுப்போம், எம்எஸ் ஹீரோயினா போடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி MS சுப்புலட்சுமி ஹீரோயினா புக் பண்ணிட்டார். அந்த நேரத்தில் வந்து பாபநாசம் சிவன் வேற இந்த குரூப்ல வந்து சேர்ந்துட்டார். வரிசையா பாட்டுகள் ஹிட்டு, எம்எஸ் உடைய சாங்ஸ் எல்லாம் மேஜர் ஹிட்ஸ். என்ன செய்வேன் எங்கே செல்வேன், மாரமணன், ஆதரவற்றவருக்கெல்லாம்னு அந்த பாட்டுகளை கேட்கறதுக்காகவே ஜனங்கள் அந்த படத்துக்கு போயிட்டு வந்தாங்க.
துவாரகாபுரிவாசா சோதனை போதாதோ, தரிசனம் காண தடை செய்யும் கதவும் திறவாதோ, மீரா உன்னடிமை என்பதும் திருவுள்ளம் மறந்ததோ.